பாகிஸ்தான் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்திய வான் பாதுகாப்பு படையினரால் பாகிஸ்தானின் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் பாகிஸ்தானின் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு பகுதிகளில் வெடிச்சத்தம் அதிக அளவில் கேட்டு வருகிறது. இந்த நிலையில் போர் பதற்றம் காரணமாக ஜம்முவின் பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். போர் பதற்றம் காரணமாக ராஜஸ்தானின் பிகானீரிலும் முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தானை தொடர்ந்து தற்போது பஞ்சாபிலும் போர் பதற்றம் தொற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அங்கும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தானின் ட்ரோன்களை இந்திய வான்படை வழிமறித்து அழித்து வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ராஜஸ்தானின் எல்லையோர பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பாகிஸ்தானின் ட்ரோன்களை வழிமறித்து இந்தியா அழித்து வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது ஜம்முவை தொடர்ந்து ராஜஸ்தானிலும் போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. ராஜஸ்தானின் பிகானீரில் முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அந்த பகுதியிலும் தற்போது மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது பாகிஸ்தான் ட்ரோன்கள் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்தியா அந்த ட்ரோன்களை தாக்கி அழித்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஹ் வினோத், அதான் இப்போ வட மாநிலங்கள் பார்த்தா நீங்கள் குறிப்பிட்டது போல பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் தற்பொழுது இந்த தாக்குதல் எதிரொலி எதிர் எதிரொலித்த வண்ணம் இருக்கின்றது. பார்த்தது போல இந்த குறிப்பாக எல்லை கட்டுப்பா கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் தொடர்ந்து அந்த வெடிச்சத்தம் கேட்ட வண்ணம் இருப்பதாகவே அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களானது தெரிவிக்கின்றன. முழுமையாக அந்த பகுதிகளில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இரவு நேரங்களில் தான் இந்த தாக்குதலானது தீவிரப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால் தற்பொழுது அங்கு பல் பல்வேறு இடங்களிலும் இந்த மின்சாரமானது துண்டிக்கப்பட்டு சைரன் ஒலிக்கப்பட்டு தொடர்ந்து மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்ட அறிவுறுத்தப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவும் அந்த இரவோடு இரவாகத்தான் அன்றைய தினம் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் துணையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது இரவோடு இரவாக தாக்குதல் நடத்தி முற்றிலுமாக அதனை அடி- அஹ் அளித்தது. அதன் அதனைத் தொடர்ந்து தான் தற்பொழுது அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அஹ், பாகிஸ்தானும் தொடர்ந்து இந்த தாக்குதலை அஹ், நடத்தியிருக்கின்றது. நேற்றைய தினமும் அஹ், இரவில் அஹ், பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அஹ், எல்லை அஹ், எல்லை கட்டுப்பாட்டு ப- கட்டுப்பாட்டு ப- பகுதியில் அஹ், அவர்கள் தாக்குதல் நடத்தியதன் காரணமாக பொதுமக்கள் இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி நடத்தியிருந்தனர். அஹ், அதன் காரணமாகத்தான் அஹ், இந்தியாவிலும் அஹ், உயிரிழப்புகள் கிட்டத்தட்ட பதினாறு பேர் அஹ், உயிரிழந்ததாக, பெண்கள் குழந்தைகள் உட்பட பதினாறு பேர் அஹ், உயிரிழந்திருக்கின்ற உயிரிழந்த தகவலை மத்திய அரசு அஹ், வெளியிட்டிருந்தது. அஹ், இந்தியாவை பொறுத்தவரையில் அஹ், அஹ், அதற்கு உரிய பதிலடி தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருவதாகவும் அஹ், இந்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அஹ், த- தீவிரவாதிகள் அஹ், கொல- ப- இதன் மூலம் தா- இந்த தாக்குதல் மூலமாக அழிக்கப்பட்டிருப்பதாக, அவர்களுடைய முகாம்கள் முழுமையாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அஹ், தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அஹ், இந்தியா அதைத்தான் கூறியிருந்தது. இந்தியாவினுடைய அஹ், இராணுவ இலக்குகள் அதுபோல பொதுமக்களை அஹ், ம- ம- இலக்குகளாக கொண்டு அஹ், ப- தாக்குதல் நடத்தப்பட்டால் அதாவது அதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே கூறி- தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் அஹ், இந்தியா தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் அஹ், பொதுமக்கள் இலக்குகள் மீதும் இர- இராணுவ இலக்குகள் மீதும் தாக்குதல் நடத்தியதன் காரணமாகவே தற்பொழுது அஹ், இந்த பத இந்த பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அஹ், தற்பொழுது இந்த வ- எல்லை கட்டுப்பாட்டு போ- கோட்டு கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே தற்பொழுது உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாம் நாம் ஏற்கனவே பார்த்தது போல அஹ், அங்கு முழுமையாக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. அஹ் இந்த இந்த தாக்குதலானது அஹ், முன்கூட்டியே அஹ், கணிக்கப்பட்டிருந்தது. இது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே அஹ், தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதன் காரணமாகவே ஒரு அஹ், போர் மூ மூடக்கூடிய சூழல் அஹ், அஹ், ஏற்பட்டிருந்ததன் காரணமாகத்தான் அஹ், அந்த பகுதிகள் முழுவதுமாக பாதுகாப்பு அதி- அதிகரிக்கப்பட்டு அஹ், நாம் பார்த்தது போல இந்தியாவிலும் இந்தியா முழுவதிலுமே இது தொடர்பாக ஒரு போர் ஒத்திகையானதும் அஹ், நடைபெற்றதை நாம் அஹ், பார்த்தோம். அதன் மூலமாக மக்களுக்கு அஹ், எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதன் காரணமாகவே அந்த ஒரு அசாதாரண அவசர அஹ், கால சூழலை அஹ், மக்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்க இரு- இருக்க வேண்டும் என்பதற்கு என்பதை உணர்த்துவதற்காகவே அஹ், அந்த ஒத்திகையானது நடத்தப்பட்டிருந்தது. அஹ், அதுபோலவே தற்பொழுது இப்போ இந்த தாக்குதலானது தற்பொழுது நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்தியாவுடைய அஹ், வட அஹ், வட ப- வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அதுபோல எல்லை எல்லை கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு கோட்டில் பகுதியில் இருக்கக்கூடிய அஹ், பல்வேறு பகுதிகளில் இன்றைய தினம் அஹ், ந- நேற்று ம- ந- இரவிலும் அஹ், பாகிஸ்தான் அஹ், தாக்குதல் அஹ், நடத்தி இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அஹ், இந்தியாவும் ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் அஹ், நடத்தி நடத்தியிருந்தது. அஹ், அதன் மூலமாக அஹ், பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலுக்கு முழுவதுமாக அஹ், முறியடிக்கப்பட்டதாகவும் அஹ், இந்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அஹ், இந்த நிலையில் தான் தற்பொழுது அஹ், மீண்டும் ஒரு பரபரப்பான ஒரு சூழலே இந்த இங்கு காணப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இதன் காரணமாக ஏற்கனவே மக்கள் இந்த போர் மூடக்கூடிய ஒரு சூழல் இருந்ததன் காரணமாக ஏற்கனவே மக்கள் அச்சப்பட்டு அச்சத்தில் இருந்தனர். தற்பொழுது அதனை உணர்த்தும் வகையில் தொடர்ந்து தற்பொழுது இந்த தாக்குதலானது நடைபெற்று அந்த வெடிச்சத்தம், நீங்க குறிப்பிட்டது போல வெடிச்சத்தமும் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த பகுதியில் இருக்கின்றது இருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே அதனை நேரடியாக அந்த போர் சூழலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு அந்த பகுதியில் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் பாகிஸ்தான் இது போன்ற தீவிரவாத தாக்குதல்களை தொடர்ந்து ஊக்குவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது பொதுவாகவே அனைத்து தரப்பிலிருந்தும் இந்திய மக்களிடம் இந்திய மக்கள் இருந்து பொதுவாகவே அது ஒரு எதிர்பார்ப்பாகவே இருந்தது. அதன் காரணமாகத்தான் பாகிஸ்தானுடைய தூண்டுதலின் பேரில் செயல்பட்டு வந்த தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்ட பொழுது அதற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்க கொடுக்கப்பட்டது. மக்கள் சார்பிலும் சரி, பல்வேறு நாடுகளும் சரி, அந்த தாக்குதலை நியாயப்படுத்தி அது தேவையான ஒன்றுதான். இந்தியா தன்னை தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் தேவைதான். இருந்த போதிலும் மக்கள் நலன் கருதி போர் சூழலை தவிர்க்க வேண்டும் என்றும் தொடர்ந்து பல்வேறு நாடுகளும் தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவும் பொதுமக்களை குறிவைத்து தாங் நாங்கள் தாக்குதல் நடத்த எங்களுக்கு அது நாங்கள் எங்களுடைய எண்ணம் கிடையாது என்று இந்தியா தெரிவித்திருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் அது போன்ற ஒரு செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்தியா தனக்கு அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்தியாவும் தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதனை இந்தியா தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் தற்பொழுது ஒரு பதட்டமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆஹ் இங்கு அந்த பல்வேறு பகுதிகளிலும் தற்பொழுது இருட்டடிப்பு செய்யப்பட்டு ஆஹ் அங்கு பாகிஸ்தான் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு தொடர்ந்து ஆஹ் இந்திய படைகளும் ஆஹ் உரிய பதிலடி கொடுத்து தாக்குதல் நடத்தி ஆஹ் அதனை முறியடித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் இந்த இந்த தாக்குதல் தொடர்பாக தற்பொழுது உரிய அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் ஆஹ் வெளிவரவில்லை. ஏனென்றால் நேற்றைய தினம் அவர்கள் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்ததாக நாம் பார்த்தது போல மத்திய அரசு சார்பில் ஆஹ் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சோ இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றக்கூடிய சூழ்நிலையில் அடுத்ததாக என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, ஆஹ் எந்தெந்த இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றன, ஆஹ் என்ன மாதிரியான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது, என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது, மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா, இராணுவ பாதுகாப்பு படை வீரர்களுக்கு பாதுகாப்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா என்பது தொடர்பான தகவல்கள் இனிமேல் தான் தெரிய வரும். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு உச்சகட்ட உஷார் நிலை வைக்கப்பட்டிருந்தாலும் உச்சகட்ட பரபரப்பான ஒரு சூழ்நிலையும் நிலவி கொண்டிருக்கிற நிலையில் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு நீங்கள் குறிப்பிட்டது போல மக்களுக்கு தொடர்ந்து அச்சு அறிவுறுத்தப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் மக்களும் அங்கிருந்து பொதுவாக அங்கிருந்து இருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறியிருப்பதாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அனைத்துமே தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டு உஷார் நிலையில் வைக்கப்பட்டு இந்த பாகிஸ்தானுடைய தாக்குதலை எதிர்கொள்வதற்கான அனைத்து.